வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன் 11இல் இருக்கும் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இரண்டாம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி புதனும் 11இல் இருக்கும்போது பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கிறது வந்து மறுக்கவே முடியாது. 3 மற்றும் 10ஆம் அதிபதி சுக்கிரனும் 11இல் இருக்கும்போது பெரிய லாபங்கள். என்றைக்குமே 11இல் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருங்கிறது வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. பெரிய வெற்றிகளும் உங்களது முயற்சிகளில் ஒரு பெரிய வெற்றிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான செவ்வாய், வந்து பார்த்தீங்கன்னா 9இல் இருக்கும்போது நல்ல ஒரு ஆட்சி பலம். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் தந்தை தாயார் மூலியமாக நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது ஒரு பாதகஸ்தானம் அப்படிங்கிற விஷயமாக வரும்போது ஒரு பர்சன்டேஜ் ஒரு 100 ரூபா வர வேண்டியதில் ஒரு 70 ரூபா வரும். ஸோ அந்த மாதிரியான லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையிலும் வந்து பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து அது செவ்வாய் வந்து பரணி உடைய சுக்கிரனுடைய சாரத்தை வந்து பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான, அது வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரிய லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான குரு, ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும்போது கொஞ்சம் மெனக்கடுகள், தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கு தொழில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஒரு பெரிய லாபங்களை காட்டி நிறைய பேர் நம்மளை வந்து கவுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்து நடத்தணும். கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி 7இல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைச்சாலும் திருமண வாழ்வில் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மாமியார் வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க முடியாது. கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. அது ஒரு ஒன்பதாம் அதிபதியான குரு, ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயம். எட்டாம் அதிபதி வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். பட் என்னென்னா சில நேரங்களில் வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் என்னென்னா உங்களுக்கு குரு வந்து இப்போ சூரியனுடைய சாரத்தில் போய் அது 11இல் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த ரிஸ்க்குங்கிறத வந்து எல்லோருக்குமே வந்து அது பாசிட்டிவாக நடக்குமானா கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. பட் திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதியான புதன் வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப கமாண்டிங்காகவும் ரொம்ப வெற்றியும் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரிய வளர்ச்சி பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் தொட்டதெல்லாம் வந்து தொடங்கி ஒரு பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும், எல்லாமே வெற்றி, பெரிய ஒரு லாபங்கள் வருவது, நல்ல ஒரு முயற்சியில் வெற்றி பெறுவது எல்லாமே நல்லாயிருக்கும். பெரிய வெற்றிகள் சிறப்பாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கணும், கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9 9 4 9ஆம் ஆட்சி பலத்தோடு சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான வெற்றிகளை அள்ளித் தருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு 8லிருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து 11இல் உள்ள அந்த ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போய் 11இல் இருக்கும்போது இதுவரை நீங்கள் நினச்சிட்டதை விட ஒரு பெரிய லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக ஒரு பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10லிருந்து அது வந்து சூரியனுடைய சாரத்தில் பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து இப்போ வந்து விபரீத ராஜயோகங்கிற ஒரு விஷயத்தில் போகும்போது பெரிய லாபங்கள், ஏன்னா நட்சத்திரநாதன் 11இல் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்களை கண்டிப்பாக அள்ளி தந்துருங்க. ஸோ அதனால் வந்து எந்த வித ஒரு பயமும் வேண்டாம். நீங்கள் நினச்சதோடு ஒரு பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது 6ஆம் அதிபதி 7, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள், மாமியாரோட இன்டரப்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஸோ அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை கொண்டு வராது. சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். 10ல் வந்து குரு இருக்கும்போது தொழில் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணுறதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்லாயிருக்கும். அது வந்து பெரிய லாபங்களை தருங்க. ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி வந்து அந்த 11ஆம் அதிபதி சாரத்தில் போகிற சூரியனுடைய சாரத்தில் போகுது, சூரியன் 11இல் இருக்கும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருவது, தொழில் ரீதியான விஷயம் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். குழந்தைகளோட வெற்றிகள், குழந்தைகளோட நீங்கள் ஏதாச்சும் முயற்சி பண்ணி ஒரு பெரிய கல்வி நிறுவனம் சேர்ந்து அதை வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபத்தி அதனால சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. 7இல் உள்ள சனி வந்து 10இல் உள்ள குருவுடைய சாரமும் அது ஃபேமிலி லைஃப் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து 11 பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து தேடி வரும். ஸோ அதை பற்றி கவலை இல்லை. பெரிய லாபங்கள், பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் மேக்ஸிமம் எவ்வளோ வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும், ஏர்ன் பண்ணி சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி அந்த கேது வந்து 2இலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வெற்றி, நல்ல லாபங்கள், நல்ல ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு. பட் பேசும்போது மட்டும் கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் போதும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி அந்த சுக்கிரன் வந்து 11 பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருங்க. ஸோ பெரிய லாபங்கள், பெரிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஸோ எப்போதும் சொல்கிறதான், ஒரு நல்ல ஒரு தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 15 நிமிடம் ஸோ உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ ஸோ அது மனதார பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக நம்ம வாழ்வில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா, ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது, 12 கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த 12 கட்டத்தில் வந்து 30 30 டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ 30 பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டியை வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து 30 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். 30 டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு உபவாச, அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம். அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறது வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடணும், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனியும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். அது எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு 108 மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும்போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி, வணக்கம்.